நாடாளுமன்றத்தின் மழைக்கால கூட்டத்தொடர் நாளை தொடங்குகிறது. இதனையொட்டி புதுதில்லியில் இன்று அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரும் மாநிலங்களவை முன்னவருமான ஜே பி நட்டா, நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, சட்டத்துறை இணையமைச்சர் அர்ஜுன் ராம் மெஹ்வால், நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோர் மத்திய அரசு சார்பில் கூட்டத்திற்கு தலைமை வகித்தனர். காங்கிரஸ் கட்சி சார்பில் ஜெயராம் ரமேஷ், கௌரவ் கோகோய், கே சி வேணுகோபால், திமுக சார்பில் டி ஆர் பாலு, அதிமுக சார்பில் தம்பிதுரை, தேசியவாத காங்கிரஸ் கட்சி சார்பில் சுப்ரியா சுலே உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதில் கலந்து கொண்டனர். நாடாளுமன்றத்தை ஆக்கப்பூர்வமான விவாதங்களுடன் சுமூகமான முறையில் நடத்துவதற்கு எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என அரசு சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டது. நாளை தொடங்கும் இந்த கூட்டத்தொடர் அடுத்த மாதம் இருபத்தோராம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தொடரில் பல முக்கிய மசோதாக்களை நிறைவேற்ற மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. மணிப்பூர் மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை நீட்டிப்பதற்கான நாடாளுமன்றத்தின் ஒப்புதலையும் மத்திய அரசு கோர உள்ளது. போதைப் பொருள் இல்லாத இந்தியாவை உருவாக்கும் வகையில் மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் சைக்கிள் பேரணியை மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தொடங்கி வைத்தார். வாரணாசியில் நடைபெறும் மூன்று நாள் போதைப் பொருள் இல்லாத இந்தியாவுக்கான இளைஞர் ஆன்மீக மாநாட்டிற்கு இடையே இந்த பேரணியில் அவர் கலந்து கொண்டார். வாரணாசியில் உள்ள இந்து பல்கலைக்கழக வளாகத்தில் இந்த பேரணி தொடங்கியது. நாடு முழுவதும் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் அனைத்து கல்வி நிறுவனங்களும் சைக்கிள் பேரணி மூலம் போதைப்பொருள் இல்லாத இந்தியா எனும் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொள்வதாக அவர் தெரிவித்தார். வன்னியர் இன மக்களுக்காக மட்டுமல்லாமல் பிற இன மக்களுக்காகவும் நெடுங்காலமாக தொடர்ந்து தாம் போராடி வருவதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். வன்னியர் சங்க நாற்பத்தாறாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு இன்று தைலாபுரத்தில் வன்னியர் சங்க கொடியை அவர் ஏற்றி வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தாம் தொடர்ந்து போராடி வரும் நிலையிலும் உரிய சமூக நீதி கிடைக்கவில்லை என்று கூறினார். ஒட்டு கேட்கும் கருவிகளை நிபுணர்கள் மூலமாக ஆராய்ந்து கொண்டிருக்கும் நிலையில் அந்த பணிகள் முடிந்தவுடன் காவல்துறையிடம் ஒப்படைக்கப்படும் என்று தெரிவித்தார். வியட்நாமின் பயணிகள் படகு கவிழ்ந்ததில் முப்பத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர். மேலும் ஏராளமானோர் காணாமல் போனதால் உயிரிழப்பு அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. வியட்நாமின் சுற்றுலா தலமான ஹாலோங் விரிகுடா பகுதிக்கு ஐம்பத்து மூன்று பயணிகளை ஏற்றிச் சென்ற படகு மோசமான வானிலை காரணமாக கவிழ்ந்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அப்பகுதியில் தொடர்ந்து பலத்த மழை பெய்து வருவதால் ஆற்றில் மூழ்கி உயிரிழந்தவர்களின் உடல்களை மீட்பதில் சிக்கல் நீடிக்கிறது. இதுவரை மீட்கப்பட்ட உடல்களில் எட்டு பேர் குழந்தைகள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் மீட்புக் குழுவினர் பதினோரு பேரை உயிருடன் மீட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. யுக்ரைன் நகரங்கள் மீது ரஷ்யா தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் அந்நாட்டுடன் புதிய சுற்று அமைதி பேச்சுக்களை நடத்த அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி உத்தேசித்துள்ளார். காணொலி காட்சி மூலம் உரையாற்றிய ஜெலன்ஸ்கி போர் நிறுத்தத்தை எட்டுவதற்கு அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படுவதாக கூறினார். ரஷ்யா வெளிப்படையாக தனது முடிவுகளை அறிவிக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். ரஷ்ய அதிபருடன் நேரடியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட தாம் தயாராக இருப்பதாகவும் அவர் கூறினார். பேச்சுவார்த்தை குறித்து ரஷ்ய தரப்பினரை சந்திக்க பாதுகாப்பு அமைச்சர் திட்டமிட்டுள்ளதாக அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்தார். சீனாவின் வடக்கு பகுதியில் நடைபெற்ற வண்ணமிகு நாடாம் திருவிழாவில் ஏராளமானோர் பங்கேற்று தங்கள் திறமைகளை வெளிக்காட்டினர். மங்கோலியர்கள் அதிகமாக வசிக்கும் பிராந்தியத்தில் முப்பத்தைந்தாவது இன்னர் மங்கோலியா கிராஸ்லேண்ட் நாடம் திருவிழா நடைபெற்றது. லேசான தூறலுக்கு இடையே நடைபெற்ற இந்த போட்டிகளில் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இரண்டாயிரத்திற்கும் அதிகமான கால்நடைகளுடன் கலந்து கொண்டனர். பொழுதுபோக்கு மற்றும் விளையாட்டுகளை கொண்ட இந்த திருவிழாவில் ஹோக் எனப்படும் மங்கோலிய வகை மல்யுத்தம், குதிரை பந்தயம், வில்வித்தை போட்டிகள் மற்றும் மங்கோலிய நாட்டுப்புற கலைகள் இடம்பெற்றன. இந்த திருவிழாவை ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் கண்டுகளித்தனர். ஈரானின் ஃபாஸ் பகுதியில் பேருந்து ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இருபத்தோரு பேர் உயிரிழந்தனர். முப்பத்தேழு பேருக்கு படுகாயம் ஏற்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற மீட்புக் குழுக்கள் மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். காயமடைந்த அனைவரும் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் இறந்தவர்களின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். ஹங்கேரியில் நடைபெற்று வரும் பாலியாக் இம்ரே வர்கா ஜானோஸ் நினைவு மல்யுத்த போட்டியில் பிரியா மாலிக் வெள்ளிப் பதக்கம் வென்றார். புடாபெஸ்டில் நடைபெற்ற எழுபத்தாறு கிலோ எடைப்பிரிவு இறுதிப் போட்டியில் பிரியா மாலிக் பிரேசிலின் மார்டினஸ் மச்சோட்டோவிடம் மோதினார். இதில் மூன்று நான்கு என்ற கணக்கில் பிரியா மாலிக் தோல்வியடைந்து வெள்ளிப் பதக்கம் வென்றார். ஆசிய போட்டிகள் சாம்பியன் மனிஷா வெண்கல பதக்க போட்டியில் சசிகினாவை தோற்கடித்தார். இந்தியா இதுவரை மூன்று தங்கம், இரண்டு வெள்ளி, மூன்று வெண்கல பதக்கங்களை வென்றுள்ளது.